ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் அ லாங் டைம் நான் வந்து pooja room tips கொஞ்சம் போடுறேன். அண்ட் பூஜா ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு திங் பர்ச்சேஸ் பண்ணேன் அண்ட் ஒரு சின்ன ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel The November Vibes. This is Aarthi. First step, நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அண்ட் ஜவ்வாது இது ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணோன்னா அந்த எண்ணெய் ஏறும் போது அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். செகண்ட் டிப், நம்ம வந்து கற்பூரம்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நிறைய வாங்கி வச்சோன்னா கரைஞ்சி போயிடும்ல. ஸோ அது கரையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நம்ம மிளகு ஆட் பண்ணால் அது கரையாமல் ரொம்ப நாள் வரும். ஸோ இந்த 2 பேக்கெட் நான் இந்த டப்பா ஃபுல்லாக ஃபில் பண்ணி மிளகு போட்டேன்னா எனக்கு கரையவே கரையாது. நான் மோஸ்ட்லி பல்கெல்லாம் வாங்க மாட்டேங்க, ஜஸ்ட் 2 பேக்கெட் ஒரு மாதம் வர அளவுக்கு வச்சுப்பேன். தேர்ட் ஒன் என்ன டிப்னா, நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வாங்குவோம் இல்லையா, நான் வந்து பல்காக வாங்கிடுவேன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுருப்பேன், மிச்சத்தெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இதில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு க்ளவுஸ் போடலாம், கிராம்பு. அண்ட் இந்த மஞ்சள் வந்து நம்ம வந்து வீட்டில் அரைச்சது தாங்க. ஸோ வந்து சீக்கிரமே வந்து பூச்சி வந்துடும். அதுக்காகவே நான் வந்து கிராம்பு போட்டு வைப்பேன், கண்டிப்பாக பூச்சியெல்லாம் வரலைங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு கண்டிப்பாக மஞ்சள், குங்குமம், திருநீர் இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சமாக போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சீக்கிரமே காலி ஆகிடும். அண்ட் வாஷ் பண்ணி அகெயின் புதுசாக வச்சுக்கலாம். நான் யூஸ் பண்ணுற சந்தனம் இதாங்க, சூப்பர் ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கிடச்சதுன்னா. ஸோ நம்ம அப்படியே விட்டாலும் அதுலேயுமே பூச்சி வரும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நான் வந்து நம்ம சாம்பிராணியெல்லாம் ஏற்றுவோம் இல்லையா, அது நின்று எரியறதுக்காக லைட்டாக தண்ணியில் தொட்டு 2 சைடுமே தண்ணியில் தொட்டு மிச்சத்தை இருக்கிறத வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க. ஸோ தண்ணியெல்லாம் கீழே வந்துடும். இப்போ நீங்கள் ஏற்றுனீங்கன்னா இது நல்லா நின்று எரியும். இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம பஞ்சு பாத்திரம் நம்ம தண்ணி ஃபில் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து எவ்ரி டைம் நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் தண்ணி ஃபில் பண்ணணும். நான் யூஸ் பண்ணுற பொடி நம்ம பெருமாள் கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பொடி தாங்க. அது வீட்டிலே செஞ்சது. அண்ட் அது கூட ஒரு துளசி. ஒரு சில பேர் வீட்டில் சங்கு இருக்கவங்க, ஜஸ்ட் ஒரு பிலீஃப் தான், நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம காயின் இல்லைனா சில்வர், கோல்டு இது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து நிறைய வரும் சொல்லுவாங்க. ஜஸ்ட் அ பிலீஃப் தான். அதனால நான் ஒரே ஒரு காயின் தான் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து சாமி ரூம்க்காக நான் வந்து ஒரு ஆர்கனைசர் வாங்கினேன், என்னோடய திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்காக. இந்த ஆர்கனைசர் வந்து சூப்பராக இருக்குங்க. Plastic is worth and worth for money too. என்னோடய சாமி புக், அப்புறம் என்னோடய பிராஸ் ஐட்டம்ஸ், விளக்கு, இந்த மாதிரி அடிக்கடி எடுக்கிறதெல்லாம் இதில் வைக்கலான்ட்டு நான் வாங்கினேங்க. இது வந்து 5 லேயர்ஸ் கூட இருக்குது. நான் 2 லேயர் தான் வாங்கினேன், எனக்கு போதும்ன்ட்டு. அண்ட் இது வந்து 700 ருபீஸ் நான் ஆஃபரில் வாங்கினேன். And plastic is nice. So நம்ம புக்ஸ் அதில் அடுக்கி வச்சிடலாம். நான் வந்து ஒரு சில புக்ஸ் வந்து எப்போவுமே ரெகுலராக படிக்கிறேங்க. அதில் திருப்புகழ், சத்யநாராயணா, சாய் சச்சரித்தம் அண்ட் வந்து இந்த சோஸ்திரமாலா, இதில் எல்லா சாங்ஸுமே இருக்குது. ஐ மீன் ஸ்லோகம்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு புக்கே போதும்.
நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் என்னோடய டெய்லி யூஸ் விளக்கு, கிண்ணம், டம்ளர் எல்லாம் அதில் இருக்குது. சஷ்டியும் கிருத்திகையும் ஒன்றா வருது இல்லையா, அதுக்காக நான் திருப்பாகம் ரெசிபி பண்ணலான் இருந்தேன். அதுக்கு நான் வந்து ஒரே கப் தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ண போகிறேன். அந்த கப்பில் வந்து ஒரு கப் கேஷ்யூ நட் நல்லா பவுடரை அரைச்சி போட்டுக்கணும். அது கூட கடலை மாவு ஒரு கப், அதுவும் நல்லா பவுடரை அரைச்சி பவுடராக இருந்தால் சளிச்சு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதே கப் அளவு கீ, அதையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட வந்து அதே கப் அளவு ஒரு கப் தான் மில்க் போட்டுக்கோங்க. இதெல்லாமே ஒவ்வொரு ஒரு கப்பு தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டி தட்டாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரமே கட்டி வந்துடும் நம்ம விட்டுட்டோன்னா. இதில் இது இவ்வளோதாங்க ரெசிபி. இது கூட வந்து 1.5 கப் சர்க்கரை போடுவோம். பட் ஆனால் என்னென்னா நம்ம கட்டி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 15-20 மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி கட்டி தட்டாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து வராது. பட் டேஸ்ட் வந்து ஒரு காஜு கட்லி பாதாம் அல்வா அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நான் வந்து எல்லாம் அந்த பெரிய கப் போட்டதுனால எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிடும். இந்த மாதிரி நம்ம பேனில் ஒட்டாமல் வரப்போ நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணோம். நான் 1.5 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையும் நல்லா வந்து திரும்ப தண்ணி ஆகிடும் இல்லையா, கரைஞ்சிரும். ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டே இருந்தால் அது வந்து ஹல்வா பதத்துக்கு வரணும். எப்படின்னா இந்த மாதிரி பண்ணால் அந்த கேப் இருக்கணும். இன்னுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம கரண்டியோடு ஒட்டி வரணும். அதுதான் ஹல்வா பதம். ஸோ அப்படி வந்துடுச்சுன்னா ரெசிபி ரெடி. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி அண்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எப்படி டாலப்ஸாக நிற்கிது பாருங்கள். ஒரு ஸ்கூப் தான் போட்டேன். 2 நாளே காலி ஆயிடுச்சுங்க. இது 2 நாள் வந்ததே பெருசு, பட் காலி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து குங்குமப்பூ அப்புறம் வந்து நட்ஸ்லாம் வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம் வேணும்னா. பட் இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சஷ்டி அண்ட் கிருத்திகை ஒன்றா வந்திருக்கு இல்லையா? ஆஸ் யூஷுவல் நான் எப்போவுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு குப்பையெல்லாம் காஞ்ச பூலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தட்டி விட்டுட்டு திரும்ப அரேஞ்ச் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நான் வந்து அபிஷேகம் பண்ணுறேங்க. சஷ்டி அண்ட் கிருத்திகை வந்து வெனஸ்டே வந்ததுனால என் பிள்ளையாருக்கும் சேர்த்து நான் அபிஷேகம் பண்ணேன். ஏன்னா வெனஸ்டே எப்போவுமே நான் பிள்ளையாருக்கு பண்ணுவேன். ஸோ அவருக்கும் சேர்த்து பண்ணேன். அண்ட் இந்த வாட்டி நான் பண்ணது வெறும் பால் தான். எல்லாம் ஒன்றா வச்சு பண்ணியாச்சுங்க. அப்புறம் அவங்களுக்கு அழகாக நம்ம ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விட்டுடலாம். நம்ம இஷ்டங்க, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். சம்டைம்ஸ் நான் வந்து 5 வகை வச்ச அபிஷேகம் பண்ணுவேன். பால், தயிர், பஞ்சாமிர்தம் அந்த மாதிரி 5 எதுனா 5 வச்சு பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து வெறும் நான் பாலோட முடிச்சுப்பேன். நம்ம சிலை வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக நம்ம அபிஷேகம் பண்ணுவோங்க. அவங்களோட ஸ்பெஷல் டேஸ் இருக்கும் இல்லையா, அப்போ நம்ம அபிஷேகம் பண்ணால் போதும். நான் வந்து என்னோடய சஷ்டி வேல்மாறல் அண்ட் கந்த சஷ்டி கவசம் இது ரெண்டுத்தையும் படித்து முடிச்சுட்டு என்னோடய பூஜையை நான் முடிச்சிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஸோ that உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். And thank you.